எங்க போனா ஆளை காணோம். ஆஹா, இந்தா வரான். டேய் ஜாக்கே.
ஆறாது. அச்சோ, இவளா? ஆஹா, இவள்கிட்ட மட்டும் ஜீகனா கூட்டிட்டு போய் குளிக்க வச்சிரும். ஓடுற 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 ஓடுற.
தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு.
அடியே மேனா மினிக்கே, ஒன்ன போட்டோ எடுத்தது போதும், போன் அந்த பக்கம் திருப்பு. பரவாயில்லையே, நம்ம மூஞ்ச நல்லா தாப்பா இருக்கு. அதனால தான் வெளியே போனா நாலு பேர் நம்ம பின்னாடி சுத்துறானுலாட்டிருக்கு. டே வழக்கமாண்ட, நான் வேணாம் வேணான்னு சொல்லியும் என்னை வழக்கட்டாம ஈதிர வந்து என் நகத்தை வெட்டிட்டல்ல. ராத்திரி ஆகட்டும், இந்த வயநாட்டை வரிப்புலி யாருன்னு காட்டுறேன்டா. இந்த பேனா எழுதுதா இல்லையான்னு எப்படி செக் பண்றது? ஐயோ, கீழே வந்துருச்சே. ஐடியா இருக்கவே இருக்கு, செவரு அதுல கிறுக்கி பாத்திரம் எடுத்தான்.
டேய், எவன்டா செவுத்துல இருக்கிறது?
ஐயோ, நான் இல்லை. கண்டதை கழித திங்காதானா கேக்குறியா? இரு, உள்ள போய் பாக்குறேன். எப்பா, என்ன நாத்தம்டா! இதுக்கு மேல இங்க இருந்தோம் விஷவாயி தாக்கி செத்துரும். எஸ்கேப்.